தயவு. பதிவு 28. அருள் விளக்க மாலை. திரு அருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை, பாடல் எண் 58. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நான் அளக்கும் தோறும் நான் அளக்கும் தோறும் அதற்கு உற்றது போல் காட்டி நாட்டிய பின் ஒரு சிறிதோ அளவிலுறாதாகி நான் அளக்கும் தோறும் அதற்கு உற்றது போல் காட்டி நாட்டிய பின் ஒரு சிறிதோ அளவிலுறாதாகி தானளக்கும் அளவதிலே முடிவதென தோற்றி தானளக்கும் அளவதிலே முடிவதென தோற்றி தன்னளவும் கடந்தப்பால் மண்ணுகின்ற பொருளே. தானளக்கும் அளவதிலே முடிவதென தோற்றி தன்னளவும் கடந்தப்பால் மண்ணுகின்ற பொருளே. வானளக்க முடியாதே வானனந்தம் கோடி வைத்த பெரு வானளக்க வசமோ என்றுரைத்து வானளக்க முடியாதே வானனந்தம் கோடி வைத்த பெருவானளக்க வசமோ என்றுரைத்து தேனளக்கும் மறைகளெல்லாம் போற்றே தேனலக்கும் மறைகளெல்லாம் போற்றே மணிமன்றில் திகழு நடத்தரசே என் சிறுமொழி ஏற்றருளே. தேனலக்கும் மறைகளெல்லாம் போற்றே மணிமன்றில் திகழு நடத்தரசே என் சிறுமொழி ஏற்றருளே. அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. உலகில் எந்த ஒரு பொருளையும் அளவிட்டு கூறுதல் சாத்தியமாகலாம். ஆனால் அந்த பொருளையே முதலில் அறிந்து கொள்ளாமலும் புரிந்து கொள்ள முடியாமலும் இருந்துவிட்டால் எப்படி அளவு காண முடியும்? அதனை அளத்தற்குரிய கருவியும் கிடைக்காதிருக்கும் போது அளவை பற்றி பேச்சுக்கே இடமில்லையாம். மன்னுகின்ற மெய்ப்பொருள். மன்னுகின்ற மெய்ப்பொருள் என்னும் கடவுள்தான் அளக்க முடியாத ஒன்றாயிருக்கின்றதாம். இந்த மெய்ப்பொருளை அளப்பதற்கு எந்த அளவுகோல் இருக்கின்றது? நீட்டளவை, நிறுத்தல் அளவை, முகத்தல் அளவை, எடுத்தல் அளவை முதலியவற்றால் முடியாதாம். இவ்வளவைகள் புறத்தன. கடவுட்பொருளை அளத்தற்கு இவை உதவா என கண்டோர் மனோகரணங்களில் கண்ட மற்ற சில அளவைகளை கொண்டு முயன்று பார்த்தனர். அவையாவன பிரத்தியட்சம், அதாவது கண்ணால் காண்பது. அடுத்து ஐதீகம், அதாவது முன்னோர் மொழி வழி. அடுத்து அனுமானம், அதாவது யூகம் செய்தல். அடுத்து சாஸ்திரம், அதாவது நூல் பிரமாணம் என்ற அளவைகள் கூட கடவுள் உண்மையை அளத்தற்கு பயன்படுவனவாய்க் காணோம். இவற்றை கொண்டு அளவிட்டறிய முயன்றபோது ஏதோ உண்மை விளங்கிவிட்டது போல் தோற்றி அது சரியா என்று தீர்க்கம் செய்ய முற்படும் போது சரியில்லை என்றே உணரப்படுகின்றதாம். ஆகவே இந்த அளவைகள் சரிப்படா என விடுத்து பதி முன்னூற்று பணிந்து கலந்து நின்று உண்மையை உணர்தல் வேண்டும்.
பதி முன்னுற்று, அதாவது கடவுள் முன்னுற்று பணிந்து கலந்து நின்று உண்மையை உணர்த்தல் வேண்டும் என்று பிரார்த்தித்து தன்னை மறந்து அதுவாகி நிற்கும் சமயம் அது தனது உண்மையை ஓரளவு காட்டிக் கொடுக்கின்றது. இப்படித்தான் உண்மையை காண வேண்டும் போலும், இதுதான் மெய்ப்பொருள் உண்மை போலும் என்று முடிவு கண்டுவிட்டார் போல நிற்கும்போது அதுவே முடிந்த முடிவு அல்ல, அதற்கும் மேலும் இருக்கின்றது என்று உணர்த்தப்படுவதாய் உள்ளதாம். இதைத்தான் தன்னளவும் கடந்து அப்பால் மன்னுகின்ற பொருள் என குறிக்கப்பட்டுள்ளதாம். புறத்தே சூழ்ந்துள்ள வான்வெளியில் நாம் கண்ணாலும் கருவியாலும் காண்பது ஒரு சிறு பகுதியே ஆகும். மற்ற பெரும் பகுதியை அறிந்து கொள்ளுவதும் கூடாததாயிருக்கின்றதாம். நாம் காணுகின்ற பகுதி பிரபஞ்ச வெளியில் ஒரு சூரியன், ஒரு சந்திரன், மற்ற கோள்களும் நட்சத்திரங்களும் விளங்குகின்றன. மகா பிரபஞ்சம் இதைப்போல கோடிக்கணக்கான பகுதி பிரபஞ்சங்கள் கொண்டதாக திருவருளால் உணர்த்தப்படுகின்றோம். இதனால் அந்த மகா பிரபஞ்ச வெளியை அளத்தலும் சாத்தியப்படுகின்றதில்லையாம். இப்படியெல்லாம் அளத்தற்கு அரியதாய் உள்ள அகத்திருக்கும் கடவுள் அருட்பெரு வெளியையும் புறத்திருக்கும் பொருட்பிரபஞ்ச வெளியையும் பற்றி வேதாகமங்கள் எவ்வளவோ காலமாக எண்ணி எண்ணி துதிக்கின்றனவாம். அந்த துதிகள் தித்திக்கும் இன்சொற்களாலும் பண் இசைகளாலும் இன்னிசை கீதங்களாலும் அமைந்தன என்பதை குறிக்கவே தேன் அளக்கும் மறை என்று உரைக்கப்பட்டுள்ளதாம். அங்கனம் திருமறைகளால் போற்றப்படுகின்ற அருட்ஜோதிபதியைத்தான் நம் வள்ளல் மணிமன்றில் கண்டு துதித்து பாமாலை சூட்டி பணிந்து அருள் வேண்டி நிற்கின்றார். தயவு. அடுத்து பாடல் எண் 59. திருச்சிற்றம்பலம். திசை அறிய மாட்டாதே திகைத்த சிறியேனை, திசையறிய மாட்டாதே திகைத்த சிறியேனை, தெளிவித்து மணிமாடத் திருத்தவிசில் ஏற்றி திசையறிய மாட்டாதே திகைத்த சிறியேனை தெளிவித்து மணிமாட திருத்தவிசில் ஏற்றி நசையறியா நற்றவரும் மற்றவரும் சூழ்ந்து நயப்பே அருட்சிவநிலையை நாட்ட வைத்த பதியே. நசையறியா நற்றவரும் மற்றவரும் சூழ்ந்து நயப்பே அருட்சிவநிலையை நாட்ட வைத்த பதியே. வசையறியா பெருவாழ்வே, வசையறியா பெருவாழ்வே, மயலறியா அறிவே. வசையறியா பெருவாழ்வே, மயலறியா அறிவே. வானடுவே இன்ப வடிவாயிருந்த பொருளே, வானடுவே இன்ப வடிவாயிருந்த பொருளே. பசையறியா மனத்தவர்க்கும் பசை அறிவித்து அருளப் பரிந்த நடத்தரசே என் பாட்டும் அணிந்தருளே. பசையறியா மனத்தவர்க்கும் பசை அறிவித்து அருளப் பரிந்த நடத்தரசே என் பாட்டும் அணிந்தருளே. அருள் விளக்க உரை. புதிய இடம், கண்ணுக்கு எட்டிய தூரம், வெறுவெளி. அதில் தன்னந்தனியே ஒரு சிறுவன் எப்படியோ விடப்பட்டு நிற்கின்றான். அவனுக்கு திக்கு திசை புரியவில்லை. எங்கே போவது, என்ன செய்வது என்றே விளங்காது தவித்து கொண்டிருக்கின்றான் அவன்.
வழித்துறை தெரியவில்லையே, என் செய்வேன் தெய்வமே என்று கலக்கமுற்று வருந்தி கொண்டிருக்கின்றான். அடுத்த வினாடியில் தெளிவு ஏற்பட்டுவிட்டது. அதாவது துயில் நீங்கி விழிப்பு ஏற்பட்டு விட்டது. அட, இவ்வளவும் கனவுதானா? நான் இங்கு இல்லத்தில்தானே இருந்து கொண்டிருக்கின்றேன் என அறிந்து கொள்ளும்போது ஆறுதலும் அடைந்து விடுகின்றான். மேலே குறிக்கப்பட்ட சிறியவனைப் போல நம் ராமலிங்கர் இந்த உலகில் கடவுள் உண்மை அறியாது கலங்கி நின்ற தருணத்தே திருவருள் உள் உதித்து தெளிவு தருகின்றதாம். மேலும் அத்திருவருள்தானே இவரை ஏழ்நிலை மாடத்து உச்சியில் மேலான தெய்வானுபவ நிலையில் ஏற்றி வைத்து விட்டதாம். அங்கு எல்லா வசதிகளோடு நல்ல ஆசனத்தில் வீற்றிருக்கச் செய்துவிட்டுள்ளதாம். மேலும் அவ்விடத்தே மேலான சுத்த சிவானுபவத்தையும் வழங்கியுள்ளதாம் அத்திருவருள். இதனால் இவரை விரும்பி வந்து சூழ்ந்து கொண்டிருக்கின்றார்களாம் குற்றமற்ற நல்ல தவமுடையவர்களும் மற்றும் பலரும். இந்த அருட்சிவபதி அருள்கின்ற வாழ்வு வசையறியா பெருவாழ்வாம். வசை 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 என தொடர்ந்து சொல்லின் சைவம் என மாறி விளங்கும். சைவம் சிவசம்பந்தம் உடையது. அது சச்சிதானந்தமயமானது. ஆதலின் அதுவே வசையறியாத பெருவாழ்வு என்பது உண்மையே. இந்த வசையற்ற வாழ்வில் மயலற்ற அறிவு நிலவுவது இயற்கைதானே. அத்தோடு அதுவே தனி பேரானந்த நிலையாகவும் அருள் வெளி நடுவிருந்து அனுபவிக்கப்படுகின்றதாம். ஆகவே இந்த வசையற்ற சிவவாழ்வு சச்சிதானந்தமயம் என்பதை உணர்த்தவே இப்படி விரித்து கூறப்பட்டுள்ளதாம். அடுத்து ஈற்றடியில் காணும் குறிப்பு முக்கியமான ஒன்றாக இருக்கின்றதாம். முற்றும் துறந்த முழு ஞானிகளாய் உலக வாழ்வில் மயல் கொண்டு உழலாது வெளியேறி கடும் தவ வாழ்வு மேற்கொண்டு கண்மூடி மௌனியாய் இருக்கின்றவர்கள் எல்லாம் அருளற்று வாடி மடிந்து போகின்றார்களே என்று இரக்கத்தோடு கருதி இறைவனை வேண்டிக் கொள்ளுகின்றார். யாதெனில் பாலைவனம் போன்று நீர் பசையற்ற அந்த தவ சிரேஷ்டர்களின் பற்றற்ற திருவுள்ளங்களிலே பாலைவனத்திடை தோன்றி விளங்கும் சிறியதோர் பசுஞ்சோலைவனம் ஓசிஸ் போல அருட்பற்று அந்த உள்ளங்களிலே தோன்றி விளங்கிட வேண்டுமாம். அப்படி அருட்பற்று உண்டாவதாலே அவர்கள் எழுந்து வந்து அகமிருந்த அருள் புறவாழ்வுக்கும் உதவி கொண்டு நித்தியானந்தத்தோடு நிலவக்கூடும் என்பது திருவுள்ளமாம். தயவு. அடுத்து பாடல் எண் 60. திருச்சிற்றம்பலம். என்னுயிரும் என்னுடலும் என் பொருளும் என்னுயிரும் என்னுடலும் என் பொருளும் யானே இசைந்து கொடுத்திட வாங்கியிட்டே அதன் பின் மகிழ்ந்தே. யானே இசைந்து கொடுத்திட வாங்கியிட்டு அதன் பின் மகிழ்ந்தே. தன்னுயிரும் தன்னுடலும் தன் பொருளும் எனக்கே தந்து கலந்து என்னை புணர்ந்து தனித்த பெருஞ்சுடரே. தன்னுயிரும் தன்னுடலும் தன் பொருளும் எனக்கே தந்து கலந்து என்னை புணர்ந்த தனித்த பெருஞ்சுடரே. மண்ணுயிர்க்கு உயிராகி இன்பமுமாய் நிறைந்த மணியே என் கண்ணே என் வாழ்முதலே மருந்தே. மண்ணுயிர்க்குயிராகி இன்பமுமாய் நிறைந்த மணியே என் கண்ணே என் வாழ்முதலே மருந்தே. மின்னிய பொன்மணிமன்றில் விலங்கு நடத்தரசே மின்னிய பொன்மணிமன்றில் விளங்கு நடத்தரசே மெய்யும் அணிந்தருள்வோய் மெய்யும் அணிந்தருள்வோய் என் பொய்யும் அணிந்தருளே. மெய்யும் அணிந்தருள்வோய் என் பொய்யும் அணிந்தருளே. அருள் விளக்க உரை. தயாநிதி சுவாமி சரவணானந்தா. அருட்பெருவாழ்வு அடைவதற்கு கடும் தவயோகம் செய்ய வேண்டியதில்லை. தந்திர மந்திர சாதனைகள் புரிய வேண்டியதில்லை. புற உலகை துறந்து புறத்து அலைய வேண்டியதில்லை. இவைகளுக்கு மாறாக சத்விசாரத்தோடு கூட பரோபகார கருணை நன்முயற்சி செய்திருந்தால்தான் சிறந்த செறுத்தல்தான் சிறந்த முறையாம். இதனால் உலக போகத்தில் நிராசையும் திருவருட் செயல் புரிவதில் குற்றமற்ற இச்சையும் உண்டாகி அருளானந்த வாழ்வில் தழைக்கச் செய்வதாம். இம்முறைப்படியே நம் வள்ளலாரும் சத்விசாரத்திருந்து தன் உடல் பொருள் ஆவியை திருவருளுக்கே முற்றும் அடைக்கலமாக அர்ப்பணித்து நின்ற தருணம் நம் அருட்பெரும்பதியும் அவைகளை உவகையோடு ஏற்று தட்சணமே தம்முடைய உடல் பொருள் ஆவியாம் மூன்றையும் தந்துவிட்டாராம். சத்விசார முடிவில் காண்பது இந்த உண்மைதான். நாம் நமது உடல் பொருள் ஆவி என கருதி கொண்டிருப்பவையெல்லாம் உண்மையில் நம் பதிக்கே உரியனவாய் உள்ளன. நாம் என்பதே வேறு இல்லையாம். நாம் என்பதே வேறு இல்லையாம். அருளாலே அகநிலை பெற்று நிற்கும் சமயம், அருளாலே அகநிலை பெற்று நிற்கும் சமயம் ஆண்டவரே தம் உடல் பொருள் ஆவியை நம்மதாக வழங்கி கருணை பாலித்திருக்கும் உண்மை விளங்குகின்றதாம். இங்ஙனம் கருணை செய்து விளங்கும் அருட்பெரும் சுடரையே இங்கு ஏத்துகின்றார்.
மண்ணுயிர். மண்ணுயிர் என்றது ஆன்மாவாம். அந்த ஆன்மாவுக்கும் ஆதாரமானதுதான் பரமான்மா எனப்படும் அருட்பெருஞ்சோதி ஆகும். இந்த அருட்பெருஞ்சோதியே நமக்கு எல்லாமாய் விளங்குவதாம். இது நமக்கே கண்ணாகவும் வாழ்வுக்கு முதலாகவும் எல்லா நோயும் தீர்த்து சுகவாழ்வு அருளும் மருந்தாகவும் நிறை இன்பமாகவும் உள்ளதாம். நம் பதி நடனம் புரிகின்ற தலம் சுத்த பொன்னம்பலமாம். இதன் ஒளி 1008 மாற்று தங்கம் போல மின்னுவதாம். இதிலிருந்து கொண்டுதான் நித்யானந்த நடனம் புரிகின்றார் நம் பதி. இந்த நடனத்தின் கருத்து நம்மை தன்வண்ணமாக மாற்றிக்கொள்ளற்கேயாம். நாம் விளங்கும் இந்த மனித பிறப்பு தேகம் தத்துவ நிறைவு கொண்டதாம். அதாவது 96 தத்துவங்களும் நிரம்பியது என்பர். இந்த 96 தத்துவத்தை 1008ஆக மாற்றும் செயல்தான் பத்தரை மாற்றுடைய தங்கமாகின்றதாம். அதாவது 1008ஐ 96ஆல் வகுத்தால் பத்தரை ஆகும். 1008 டிவைடட் பை 96 ஈக்குவல் டு பத்தரை. பத்தரை மாற்றுடைய தங்கமாகின்றதாம். பக்தரை தன் வண்ணமாக மாற்றும் அருட்குறிப்புத்தான் இதில் விளங்குவதாம். இந்த 1008 மாற்று பொன்னம்பலவனின் உண்மையை ஆய்ந்து அளிக்க வந்த சேக்கிழார் தம் மெய்யறிவால் கண்டது 63 நாயன்மார்களின் புராண வரலாறாம். மெய்யறிவு என்பது பூரண மதி. மெய்யறிவு என்பது பூரண மதி சந்திரன். இதற்கு கலை 16. இது கொண்டு ஆயும்போது 1008 டிவைடட் பை 16 ஈக்குவல் டு 63. 1008ஐ 16ஆல், அதாவது சந்திரனுடைய கலை ஆகிய 16ஆல் வகுக்கும் பொழுது 63 வருகின்றது. இந்த 63 கூறுகள் தானே கிடைக்கப் பெறுவது. இவர் தம் மெய்யறிவால் கண்டு ஓதிய பெரிய புராணம் மெய்மொழி பாக்களின் தொகுப்பு என உளம் கொண்டு தான் மெய்யும் அணிந்து அருள்வோய் என் பொய்யும் அணிந்து அருளே என்கின்றார். இந்த அருள் விளக்க பாக்களை பொய் என்று ஏன் குறித்தார் என்றால் தன் அருட்பணிவை காட்டற்கே ஆகும். உண்மையில் இவற்றில் பொய்யொன்றும் இல்லை. மெய்யறிவுக்கும் எட்டாத மேல்நிலையில் திகழும் பூரண அருள் உண்மையே நிறைந்துள்ளதாகும். இதுவன்றி பழமையான மெய்யறிவு நிலைக்கு அதீதமானது இந்த அருள் உண்மை என்பதால் பிறர்க்கு இது விளங்காமல் இருக்கின்ற நிலையில் அவர்கள் இவற்றை பொய் என்று கொள்ளவும் கூடுமன்றோ? எனவே தான் இவற்றை பொய்மொழி என்றதிலும் கருத்து உண்டு என்றும் கொள்ளலாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.